மீன் வச்சிருவோம். எல்லா மீனும்.
ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow me Instagram பண்ணி Rajabaron subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணி கிளிக் the bell button. மீன் பிடிச்ச வீடியோ போட்டிருந்தோம்ல, அந்த மீனை இப்போ சமைக்க போகின்றோம். அந்த வீடியோ தான் அடுத்த விளாகா வரப்போகுது. மொத்தம் எத்தனை மீன் இருக்கு தெரியுமா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது மீன். அதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு மீன் பெரிய மீன், அப்படிதானா?
ஆமாம்.
மூணு மீன், ஒரு மீன் நார்மலு, மற்ற மூணு மீன் சின்ன மீன். இந்த ஒன்பது மீன் இருக்குது. ஆனால் இதை திங்கிறதுக்கு இருக்கிற ஆட்கள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்காங்க. சரி, இப்போ இதை க்ளீன் பண்ணி நம்ம வந்து சமைக்க போகின்றோம்.
ம்.
ஓகே, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதில் சமைக்க. நான் இதை இதை வச்சு க்ளீன் பண்ணுறேன்னா
வேறு கத்தி வேறு செங்கல் இது இங்கே எடுத்துட்டு வர.
உட்கார உட்கார மாட்டியா?
ம்.
எனக்கு ஒரு இதுதானே செங்கல்.
ஓ, ரெண்டாவது வீடு அப்படியே கத்தி வாங்கிட்டோம்.
இந்தா விஜயன் வாங்கிட்டு போனோம்.
எதில் போட அப்படி சூற போட்டுருவா.
ஆமாம், பூனைவா இல்லை இல்லைன்னா காட்டு மாஸ்டர்.
பூனையா எங்க காட்டு பூனையா கிடக்குடா விருது. எங்க நாயை தூக்கி
அப்போ நீங்கள் ஒதுக்கி போடே தான் நல்லது.
எங்கேயாவது வேற எங்கேயா போடுதான் மாஸ்டர்.
ஆமாம்,
ஏன்
அப்புறம் பழகிட்டுனா டெய்லி இங்கே தான்.
ஏன்னா இந்த வாடகை வேறு எதுவும் இல்லை, இந்த வாடகை வேறு எதுவும் வந்தாலும்
ஏதாவது வீட்டில் கோழி தான் உண்டா? கோழி வீட்டில் அப்போ பிரச்சனை இல்லை.
கிடையாது.
இங்கே நம்ம வர வச்சோம்னா அப்புறம் நம்ம கோழி நம்மளே
ம்,
கோழி நம்மளையும் ஏமன்னு கூட்டுற மாதிரி.
நம்மளே நம்ம கோழிக்கு
வீட்டில் கிடந்து நாயை கொண்டு போய் கடிச்சு தின்னுட்டு குட்டியை அந்த விருது.
அப்படியா?
குட்டியாக இருந்து தூக்கிறோம்.
அப்போ நம்ம
என்ன நீ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலையா?
எதுவுமே சொல்லலை, அமைதியாக இருக்கிறான்.
ஆ, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விட்டா இதாயிரும் கேட்டியா அவனை?
உண்மையிலேயே ஆமாம், நல்ல மீன் ஒரு கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மீன் கத்தி வாங்கிட்டு வரல.
இதான் விஜயன்னு வாங்கிட்டு வரேன் நம்மள.
சரிதான், நம்ம வீட்டில் சின்ன மீனை வெட்டுவோமா, அதே மாதிரி இதை வெட்டினா எங்கே வரும்?
நல்லா பெருசாக இந்த அசினே ரெண்டாவது தான் அடிக்க வேண்டாம் அந்த சைடு.
இதை இதை க்ளீன் பண்ணி நம்ம வைக்கிறதுக்கே ஆயிரும்டா, மணி பத்தாயிரம் நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஆமாம்,
ஏ நீங்க என்ன அந்த ஒரு மீனை வெட்டுறனே.
ம்,
அப்படி ரவுண்ட் அடி.
வீட்லையா? வெளியே எங்கே போவியா?
அஸ்வின் என்ன இருக்கு எந்த வந்துச்சு.
ஏ வெட்டுடாத,
ஒரு பேமெண்ட் இருக்கு, வாங்கலாமா?
தலையை வெட்டுங்கடா.
போஸ்ட்மார்ட்டம் பண்ணியாச்சு கைஸ்.
வெட்டு.
போதும் மாஸ்டர்.
சரி ஓகே, அப்படின்னாலும் ஒரு ரெண்டு துண்டு பொரிப்போம்ல அப்படின்னு தெரிஞ்சோம்.
கீழே விழுந்துடாம.
ஆமா வாங்க.
ஆமா
இதுல தண்ணி தண்ணி
ஏன்னா இதுல முள்ளு கிடக்கும், கையை போட்டு கிண்டுறது பார்த்து கிண்டணும்.
ஆ சரி.
ம் மசாலா போடுவோம்டா.
மீன் மசாலா இருக்கு, போதும். மீன் மசாலா இருக்கு.
கரம் மசாலா போடணுமா?
அஸ்வினு
கரம் மசாலா போட்டோம்ல, போட்டேன்.
போட்டியா?
ஆ சரி, அது என்ன அப்போ அனுப்ப முடியுமா?
இல்லையே, கரம் மசாலா போடல. எங்க இருக்கு?
மாத்திட்டு
அது இல்லை, மஞ்சள் பொடி.
அவ்வளோதான். ஆ ஓகே.
இல்லை இல்லை, என்ன மட்டும் தான் இருக்கு, வெளியில எடுத்துருங்க.
மச்சிலே அந்த சட்டி எடுத்தா அது கரெக்டா இருக்குமா இல்லைன்னு நெருக்கணுமான்னு பார்ப்போம். எடுத்தால ஒரு மட்டை தானே வச்சிருக்கா.
அப்படியே புடி புடி புடி.
பொங்கலோ பொங்கல்.
அடுப்பு பத்த வச்சாச்சு கைஸ்.
டேய் வேற நல்ல வேற வீடு.
ஃபர்ஸ்ட் கொதம்பு போடுங்க, கொதம்பு கொதம்பு.
பாலை பாலை என்ன அந்த பாலை எடுத்து விடுவேன். என்ன இந்த இந்த பாலை அது அது வெறும் இதுதான் இடம். வெட்டு ரெண்டா ரெண்டா போல பிச்சு வை, ரெண்டு ரெண்டா பீஸ் மூணு மூணு.
ம் ம் ம்
எடு எடு டக்குனு எடு. என்ன
ஆடு
அதுதான் இன்னும்
இந்த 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 கல்லை கொஞ்சம் முன்னாடி தள்ளி வைங்க.
இதா
இந்த அதான் அதான் இங்க இங்க முன்னாடி தள்ளி வைங்க.
எப்படி இருந்தாலும் கரெக்டாக தானே இருக்கும்.
ஏதோ சைடு சரிஞ்சு இருந்த மாதிரி இருக்கு. ஆ அது மாதிரி போதும் போதும் கரெக்டாக இருக்கு.
ம் எண்ணெய் எடுத்துருவா.
டேய் என்ன என்ன என்ன
குழம்பு குழம்பு வைங்க, குழம்பு வைங்க. நல்லா கிளி கடங்கிளி.
கொஞ்சம்
ஆன் அடிக்கிறேன் பார்த்து.
ஏய் இதை ரெண்டா வெட்டணும். அது அருவா எங்க?
இல்லை யாரையாவது டார்ச் அடிக்க சொல்லு.
இந்த கம்பை ரெண்டா வெட்டணும்.
டார்ச் அடிக்க நம்மள ஃபோனில் எடிட் பண்ணணும்ல நைட்டு.
ம் வாழை உள்ள வாழை உள்ள உள்ள உள்ளவே
இல்லை
நாற்பத்தி ரெண்டு.
கரெக்டு தான். அந்த ஒல்லியா ஆ அப்படியே தப்பு.
தப்பா கரெக்டா?
எப்படியாவது வைடாடா, எப்படி வச்சாலும் எரியும்டா.
அப்படியே தான் டக்குன்னு எரியும்.
விஜய் ப்ரொசீஜர் பார்த்து வைப்பான். வாழை வாழை தான் வைப்பான், தலையை தலையை தான் வைப்பான்.
ஏ சின்ன இடம் டக்குன்னு பிடிக்காது.
இல்ல வீடியோ இல்ல,
ரெண்டா கழிதான்.
கரெக்ட் கிளியரா தெரியவா?
மீனை போட வேணாம்.
அப்படி பஜ்ஜி மாதிரி.
கொஞ்சம் போட்டு போட்டியா?
ஆமா.
இன்னும் பொரிய, இன்னும் எண்ணெய் காயலையே.
காயில
நீ வைக்க வச்சியா?
சூரியன் எனக்கு தெரிஞ்சு அங்கேருந்து லைட்டாக ஜூஸ் குடிச்சான் எனக்கு.
ஜூஸ் குடிச்சிட்டு வந்திருக்கான் போல இல்லையா?
ஆமாம், அங்கேயே பயங்கரம்.
இந்த மாதிரி சட்டி ஒரு சைடோட நிக்குது கேட்டியா?
இதுதான்
இல்ல இல்ல அது இல்ல, செங்கல் தான் தப்பா இருக்கு. நீ அசைக்காத, உளுந்து கிடக்கணும். இங்க புடியே இல்லை தெரியுதா?
ம்
கல்ல இப்படி கொஞ்சம் திருப்பணும்.
இப்போ என்ன வாங்கணும்ல?
என்ன வாங்கணும்? இன்னும் புரியணுமா?
எது தண்ணியாவது எடுத்துட்டு வாங்கடி.
அருமையாக புரிஞ்சுட்டு இருக்கு.
இதுல கையில காந்துவோமா சார்?
ஏன்டா என்ன செய்யுது? கொண்டா கொண்டா காஞ்சிட்டேன்.
மாஸ்டர் அந்த கிளிப் இருக்கா?
தள்ளிவா, நீ தள்ளிவா.
இது பிடிக்கும் தெரியுமா?
நீ
சட்டி பிடிக்குதையா?
ஆமா இதுல பொரியல
என்ன இதான் மசாலா காண.
சட்டி சட்டி என்ன? ஆ ஓகே பர்ஃபெக்ட். இந்த அளவு எடுத்துனோன்னா
ஏய் இதை நீங்க கோறது தப்பா இருக்குனே.
மசாலா எதுவும் பிடிக்கல.
மாஸ்டர் அந்த கிளிப் இருக்கா?
இந்த கிளிப்பு இந்த சட்டி பிடிக்குது.
சட்டியை பிடிச்சிட்டு இருக்கேன்னு
ஆமா
அதுதான் கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
வீட்டில் இருக்கா? ம்
சேஃப்டி வேற.
அவங்க கேளுங்க.
போடா போய் கேளுடா.
கொட்டிட்டு
என்ன கொட்டிட்டு?
சட்டி குடி.
மீன் அடியில் ஒட்டி பிடிச்சிருக்கு.
அது அப்படிதான் இருக்கும்.
ஏதாவது இருந்தாலும் எடுக்க முடியும்.
அதெல்லாம் டப்புன்னு வந்துடும்.
ஏதோ ஒரு தின்றுமான யோசிச்சாங்க. இது என்ன டக்குன்னு வச்சுட்டாங்க
போதும்ண்ணே.
அப்படின்னு சொல்லிட்டு இல்லை.
சும்மா மாட்டி விடுங்க.
என்ன
சும்மா எப்படி சொல்லாங்க, நான் மெனக்கெட்டு சொல்லிட்டு தான் வந்துருக்கிறேன்.
இந்த பாரு பைட்டு யாரு யாருக்குன்னு பாக்குறான்.
பஸ்.
லாஸ்ட்
மாஸ்டர் என்ன அப்படியா இப்போ பொறிச்சது.
நாளை கால்ட்ட வேணுமா தெரியுங்களா?
பழைய டீம் இருந்தால் இப்போ என்ன ஆகும்?
ஆனால் குளத்து மீன் தான்ங்கிறதுக்கு அது டேஸ்ட் கம்மி இல்லையா? டேஸ்ட் கம்மியாக தான் இருக்குமா?
தெரில மாஸ்டர்.
அது மசாலாலாம் சூப்பராக போட்டால் நல்லா.
மாஸ்டர்
என்ன கேஜா?
நான் தொள்ளாயிரத்தி எழுபதுண்ணா. ஏன்னா த மாற்றி இது போடுறீங்க,
ஏன் என்ன காலியாயிட்டா?
இல்லை, காணாலாமா சார்?
கம்மியாக எப்படி போடுறீங்க?
என்ன அடுத்த ஒரு பெரிய இதாக இருக்கும்.
சிக்கன் வாங்கிவா.
சிக்கன் வேணா ரெண்டா வாங்கிடலாம்.
ஏண்ணா என்னண்ணா இது?
இது முடிக்கட்டு.
இதுக்கும் நான் இனி உங்களோட கடை கால் பண்ணிட்டு இருக்க முடியாதுண்ணா. ஆமாம், அந்த அந்த லோனுக்குள்ள நூறுரூவா கேட்டோம்னா உங்களுக்கு அந்த
இல்லை ஆஃப் பண்ணிட்டானோ பேர் இல்லையில. அது திருப்பணும்ல தெரிய மாட்டாங்களே.
ஃப்ரீயாக தேவைப்படும் சொல்லு.
சூர்யா பாய், சூர்யா ப்ரோ தெரியும் ப்ரோ கொஞ்ச நேரம்.
சொன்னல சரியா? வாய் அடிக்கிறது பார்த்து அடிக்கணும்.
ஐயோ
ஏய் வீடியோ போயிட்டுடா.
வீடியோ விளாக் விட்டுருக்கு.
இல்ல லேய் லேய் லேய்
பரவாயில்ல. ஆனா உள்ள மசாலா பிடிச்சிடும், அதான் டேஸ்ட் தெரியல.
பிடிக்காது பிடிக்காது.
கொஞ்சம் உள்ள மேலே தூக்கி கையை கையை மேலே தூக்கலாம்.
ஆமா, இடத்துல கத்திட்டு கீழே உள்ள மசாலா தடவிடலாம்.
வேற எதுக்குன்னா
ஆ உள்ள மீன் எங்கடா
காய்ஸ் வேண்டாம்.
டேஸ்ட் வரும். நல்லா மாவு மாதிரி இல்லை, வேண்டாம்.
மாவு மாதிரி இருக்கும். கொண்டாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
கடை குறை பாரு.
கொண்டாங்க பொண்ணு
அது சூடாக இருந்தோம்னா மாவு மாதிரி இருக்கும்.
அது மாவு மாதிரி இருக்கு.
இங்கே இதுதான் மீன்.
ஆறுன பிறகு கொஞ்சம் இதாயிரும், ஹார்டாயிரும்.
நல்லா இருக்குமே, கொண்டாங்க.
அது மாவு மாதிரி இருக்கும். எப்படி அது எப்படி இருக்கும் மாவு மாதிரி?
அவர்கிட்ட கொடுங்க, அவர் டேஸ்ட் பார்க்கணுமா? ஐயா நான் தரேன்.
எப்படி தின்னு முடிக்கலாம்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.